இந்த வாரத்திற்காகத்தான் நீங்கள் காத்திருந்தீர்கள். மேலும் ஒரு குறிப்பிடத்தக்க திட்டத்தில் பங்கேற்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் நிலுவையில் உள்ள பணிகளை தீர்க்க உதவும் ஒரு அனுபவமிக்க நிபுணரின் உதவியை பெறுவீர்கள். அவர் உங்களுக்கு மிகவும் தேவையான நிவாரணத்தை வழங்குவார். உங்கள் முயற்சிகள் பணியிடத்திலும் அங்கீகரிக்கப்படும். மேலும் உங்கள் மேலதிகாரிகள் முக்கியமான பணிகளை உங்களிடம் ஒப்படைப்பார்கள். இது உங்கள் தொழில்முறை வளர்ச்சிக்கு சாதகமாக இருக்கும். காதல் உறவுகளும் இந்த வாரத்தில் பயனடையும். உங்கள் துணையுடனான உங்கள் தொடர்பு வலுவடையும். கூடுதலாக வார இறுதியில் ஒரு புனித தலத்திற்கு சென்று வர வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் ஆன்மீக மற்றும் மன வளர்ச்சிக்கு முக்கியமானதாக இருக்கும். இந்த வாரம் மிகவும் வெற்றிகரமாக அமைக்கப்பட்டுள்ளது. இது உங்கள் தொழில், காதல் வாழ்க்கை மற்றும் நிதி நிலை ஆகியவற்றில் முன்னேற்றங்களை காண உங்களுக்கு வாய்ப்பளிக்கிறது. நீங்கள் மற்றவர்களை விட மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் உணர வாய்ப்புள்ளது. இந்த வாய்ப்பை அதிகம் பயன்படுத்த ஒரே மனத்துடன் செயல்படுங்கள் மற்றும் உங்கள் வழியில் வரும் எந்த தடைகளையும் சமாளிக்க தயாராக இருங்கள்.